ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ப்ரோ இந்திய அணி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, இன்னும் எவ்வளோ மேட்ச் ஜெயிக்கணும், எந்தெந்த டீம் ஜெயிக்கணும், எந்தெந்த டீம் தோக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கோசம் தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்திய அணி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலியா கூட விளையாடிட்டு வந்துட்டு இருக்குங்க. 3 டெஸ்ட் போட்டி முடிஞ்சிருக்கு. முதல் போட்டியில் இந்தியாவும், செகண்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவும், தேர்டு போட்டி சமமில் முடிஞ்சிருக்கு. 4-5 போட்டி வெயிட்டிங். இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அடுத்த 4-5 டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக எந்த ஒரு டீம் கம்பேரிசனும், சவுத் ஆஃப்ரிக்காவோ ஆஸ்திரேலியாவோ ஸ்ரீலங்காவோ எந்த டீம் கம்பேரிசன் இல்லாமல் டேரெக்டாக ஃபைனல் போயிட்டு உக்காஞ்சிருவாங்க. இந்திய அணி ஒரு அணி தேர்வாயிடும். அப்படி இந்திய அணி பார்த்தீங்கன்னா 4வது டெஸ்ட் போட்டி தோத்துட்டு 5 ஜெயிச்சா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு டூர் போகிறாங்க, 2 டெஸ்ட் மேட்ச்சு. அதில் ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாவை ரெண்டுமே ஜெயிச்சா மட்டும்தான் நமக்கு வாய்ப்பு இருக்குது போகிறதுக்கு. இது ஒன்று. சப்போஸ் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தோத்துச்சு, இப்போ ஆஸ்திரேலியா நீங்கள் ஆப்போசிட்டாக சீரீஸ் தோத்துச்சுன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு பாகிஸ்தான் வராங்க. பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவை 2-2 சொல்லிட்டு ஜெயிச்சா, பாகிஸ்தான் ஜெயிச்சா நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளும் ஆஸ்திரேலியாவும் ஃபைனல் இதுக்கு போய்டுவோம், டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போய்டுவோம். இதுதாங்க இருக்கிற ஒரே வழி. நம்ம ஏன் பாகிஸ்தான் ஜெயிக்கணும் ஸ்ரீலங்கா ஜெயிக்கணும்னு சொல்கிறது? அடுத்த 2 டெஸ்ட் போட்டி நம்ம வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக நம்ம டேரெக்டாக ஃபைனலுக்கு போய்டுவோம். நமக்கு ஏன் இந்த டீம் ஜெயிக்கணும் அந்த டீம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஆள் நானும். கண்டிப்பாக இந்திய அணி ரசிகர்களும் அதான் நினைப்பேன், நீங்களும் அதான் நினைப்பீங்க. அதுக்கு இந்திய அணி அடுத்த 2 போட்டி டெஸ்ட்டு, 4வது டெஸ்ட் போட்டி 5வது டெஸ்ட் போட்டியும் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி ஜெயிச்சே ஆக வேண்டும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆனால் அது கேட்டால் சாத்தியமானு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன கேட்டால் ரெண்டுமே 50-50 நான் சொல்லுவேன். ஏன்னா இந்தியாவும் சும்மா விட மாட்டாங்க. என்ன தான் இந்திய அணி ஃபார்ம் அவுட் இருந்தாலும் சும்மா விட மாட்டாங்க, அது ஒரு விஷயம். இருந்தாலும் ஆஸ்திரேலியா அணி அவங்க சொந்த கிரவுண்டு, அவங்க தோத்தாங்கன்னா இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக அவங்களும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் 2 போட்டி கடுமையாக இருக்கும். ஒரு பும்ராவை நம்பி, ஜெசிபாய் அவரை நம்பி தான் நானும் இருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக இருப்பீங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு சொல்லிட்டு நம்ம பும்ரா. ஆனால் இந்திய அணி பார்த்தீங்கன்னா கட்டாயம் வெற்றி பெற்றாகணும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. பட் ஆஸ்திரேலியா வரலன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ஃபைனல். சவுத் ஆஃப்ரிக்கா வந்தால் கூட ஜெயிச்சிடலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் போட்டி நடந்திருக்கு. இது வரைக்கும் 2 ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் நடந்திருக்கு. ரெண்டுத்துலேயும் இந்திய அணி ஃபைனல் போயிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டி நியூசிலாந்து கிட்ட தோத்தாங்க, செகண்ட் வாட்டி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தாங்க. 2 வாட்டி ஃபைனல் போய் தோத்தாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கட்டாயம் தேர்டு வாட்டி போனாங்கன்னா இந்திய அணி விட மாட்டாங்க, அது எனக்கு கிளியராக தெரியும். கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு ஃபைனல் போனோன்னா ஃபஸ்ட்டு இந்த 2 டெஸ்ட் போட்டியை வெற்றி பெறணும். நீங்கள் சொல்லுங்கள். நம்ம ரோஹித் சர்மா விராட் கோலி வேறு ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. அவங்க திருப்பி ஃபார்முக்கு வந்தால் தான் நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பீங்க. அது உண்மை தான். பார்க்கலாம். 2 பேர் கண்டிப்பாக எனக்கு என்னமோ இவங்க 2 பேர் ஸ்பார்க் ஆவாங்கன்னு தோணுதுங்க ஃபோர்த் டெஸ்ட் போட்டியில். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இதுதான் இருக்கிற சுச்சுவேஷன். நம்ம இந்திய அணி ஜெயிக்கிறது ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கான வழி. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி போகாமல் போகாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.